Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இப்போது இந்த வரி பங்கீடு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான அரசியலாக மாறி இருக்கிறது. அதுவும் நிதிநிலை அறிக்கையை ஒன்றிய அமைச்சர் தாக்கல் செய்தபோது ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவிற்கென்றே ஒரு நிதி ஒதுக்காத ஒரு நிதிநிலை அறிக்கையாக இருக்கே, இப்படி ஒரு பட்ஜெட்டை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு தேசிய கட்சியான காங்கிரஸ் எம்பி சிவகுமார், DK Sivakumar அவர்களுடைய தம்பி சுரேஷ் அவர்கள் வந்து என்ன சொன்னார்னா, நீங்கள் என்ன தென்னிந்தியா இந்தியாவில் தான் இருக்கா இல்லையான்னு தெரியலையே, நாங்கள் இந்தியாவில் இருக்குன்னு நினைக்கிறோம், பட் நீங்கள் ஏதோ இந்தியாவினுடைய எந்த ஒரு விஷயமும் எங்களுக்கு வரமாட்டேங்குதே, தென்னிந்தியாவை மட்டும் ஏன் பிரித்து பார்க்கக்கூடிய சூழல் இருக்குது, இது ரொம்ப ஆபத்தான சூழல் அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்களெல்லாம் வச்சார். இப்போ இந்த நிலையில் சித்தராமையா அவர்கள் டெல்லியில் வந்து இதை கண்டித்த ஒரு போராட்டம், கேரளா பினராயி விஜயன் அவர்களும் இதே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க, தமிழ்நாட்டிலையும் இதே கோரிக்கை வந்திருக்கு. தென்னிந்தியாவே திரண்டு இப்போ டெல்லியில் இது மாதிரியான கோரிக்கை வைத்து எதிர்ப்பு நடத்துறதை எப்படி பார்க்குறீங்க? இது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இப்போ பிஜேபி வந்து தென்னிந்திய மாநிலங்களை பத்தி அதிகமாக கவலைப்படாத ஒரு நோக்கோடு இருக்காங்க போல தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு வந்து வட இந்திய மாநிலங்கள்ல வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த ராமர் கோயிலுக்கு அப்புறம் இந்த மூன்று மாநில தேர்தலில் மூன்று மாநிலங்கள், வட இந்திய மாநிலங்கள்ல பெரிய பெரிய அளவில் வெற்றி பெற்றார்கள். மத்திய பிரதேசத்துல மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றாங்க. ராஜஸ்தான்ல ஆட்சியை திரும்ப பிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் இதுலயும் சத்தீஸ்கர்லையும். அதனால அவங்க நம்பிக்கையோடு இருக்காங்க. உத்தரப்பிரதேசல வந்து ரொம்ப பெரிய இடம் தங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. இப்ப மகாராஷ்டிரால வந்து அஜித் பவார் கட்சி தான் பெரிய கட்சி, அதுதான் உண்மையான தேசிய காங்கிரஸ் சொல்லிட்டாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேருக்குமே, காங்கிரஸ் கூட இருக்கிற சிவசேனா, சரத்பவார் ரெண்டு பேருக்குமே அவங்களுடைய அபிஷியல் கட்சி சின்னம் போயிருச்சு. இந்த குழப்பத்தையெல்லாம் வச்சு மகாராஷ்டிராலையும் நல்லா பண்ணிடலாம், குஜராத்தில் நிச்சயமா நல்லா பண்ணுவோம் அப்படி இருக்கிறனால அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது வந்து ஒரிசா எப்படி நம்மளை தான் சப்போர்ட் பண்ண போறாங்க, வடகிழக்கு மாநிலங்கள் வந்து எந்த கட்சி வந்து பெரும்பான்மை பெறுதோ அந்த கட்சி சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்ப இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நம்ம மிகப்பெரிய வெற்றி அடைவோம். சவுத்துல வந்து கர்நாடகாவில் மட்டும் சில இடங்கள் கிடைக்கலாம், மற்றபடி எதுவும் கிடைக்காது அப்படிங்கிறத இன்னைக்கு உள்ள நிலவரம். அதனால அவங்க நினைக்கிறாங்க தென்னிந்திய மாநிலங்களை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. சரி, இது அரசியல் கணக்கா இருக்கலாம், ஆனா ஆளுகின்ற கணக்குங்கிறது அது மாதிரி இருக்கக்கூடாதே. ஆள்பவர்கள் எல்லோருக்கும் தானே இது பொதுவா இருக்கணும். இப்ப இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னால் அவர் சொன்ன முதல் வார்த்தை, அது ரொம்ப அர்த்தபூர்வமான வார்த்தை, மிக மிக சிறந்த வார்த்தை. அவர் சொன்னாரு, எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்காதவருக்கும் சேர்த்துத்தான் நான் முதலமைச்சர் என்பதை உணர்ந்திருக்கிறேன், அப்படியே செயலாற்றுவேன்னு சொன்னார். இப்ப இந்த வார்த்தை அவர் சொன்னதுக்கு அப்புறம் அப்படி ஒருவேளை அப்படி செயலாற்றலாம் யாரும் கேள்வி கேட்பாங்கல்ல, நீங்க தானே அப்படி சொன்னீங்க, அப்படி செய்ய மாட்டோம் எப்படின்னு கேட்பாங்களே, தெரிஞ்சுதானே சொன்னாரு, நம்பிக்கையோட சொன்னார், அப்படி இருக்கணும்னு சொல்லி உண்மையாவே நம்புறாருங்கிறதுனால.
பிரதம மந்திரி அப்படி இல்லையே. கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் வந்து தேர்தல் முடிவுக்கு தன்னுடைய இறுதி உரையில் வந்து அவர் என்ன சொல்றாரு, நாளைக்கு ஓட்டு போட போகும்போது ஜெய் ஸ்ரீ ஹனுமான்னு சொல்லிக்கிட்டே போய் ஓட்டு போடுங்க. இந்த தேர்தல் ஆணையம் வந்து நியூட்ரலா இருந்திருந்தா இது தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறானது, முரணானதுன்னு சொல்லி அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். அவங்க நோட்டீஸ் அனுப்பல. இப்ப பில்லர்ஸ் ஆஃப் டெமோக்ரஸியா எது எதெல்லாம் இருக்கணுமோ அவைகள் எல்லாம் செயலிழந்து போய்விடுகின்றன ஒரு சந்தேகமும் அச்சமும் வருது. இந்த நிலைமையில அவங்க வந்து தங்களுடைய வெற்றியை ரொம்ப ரொம்ப உறுதியா நம்புறாங்க. அப்படி இருக்கும்போது சவுத்தை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. அதுவும் டீலிமிட்டேஷன் வந்துருச்சுன்னா சவுத்தை கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டியதில்லை.
ஆமாம்,
டீலிமிட்டேஷன் வந்துருச்சுன்னா சசி தரூர் வந்து ஒரு மீட்டிங்ல சொன்னாரு, இது உத்தரப்பிரதேச மாநிலம் மட்டும் தென்னிந்திய மாநிலங்களுடைய மொத்த நாடாளுமன்ற தொகுதிகளை விட அதிக நாடாளுமன்ற தொகுதி உடையதாக இருக்கும் உத்தரப்பிரதேசம் மட்டும் அப்படின்னு சொன்னார். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து பல காரணங்கள ராம் மந்திர், அடுத்து வந்து நார்த் சவுத் டிவைடு வந்து இது பண்றது, மதத்தின் நீங்க 80 நாங்க 80 நீங்க 20ன்னு பேசுறது, இப்படியெல்லாம் பேசி ஒரு விதமான சாவனிசத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இது அரசியல் ஆதாயங்களுக்காக செய்யும் பொழுது இந்தியாவை பிளவுபடுத்துகிறார்கள்ங்கிறது உண்மை. இந்தியாவின் ஆன்மா காயப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதுங்கிறது உண்மை. ஆனா அதை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. அதுக்கப்புறம் இவர் வந்து இப்ப சீதாராமையா வந்து இந்த மாதிரி ஒரு கிளர்ச்சி நடத்துறாரு. அவங்க நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லுவாங்க, இல்ல கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டோம்பாங்க. உண்மைக்கு புறம்பான தகவல்களை சொல்லுவாங்க.
ஆமா.
இங்க தமிழ்நாட்டுல வந்து என்ன சொன்னாங்க, நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்களோ அதை விட அதிகமா நாங்க கொடுத்துருக்கோம். நாங்க நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்கன்னு எதை கணக்குல சொன்னாங்க, டைரக்ட் டாக்ஸை மட்டும் கணக்குல வச்சு சொன்னாங்க, இன்டைரக்ட் டாக்ஸை கணக்குல வச்சு சொல்லல. அடுத்து செஸ் எவ்வளவு போகுது அதை கணக்குல வச்சு சொல்லல. இது மாதிரி உண்மைக்கு புறம்பான தகவல்களை பேசுவாங்க. 2 வருஷத்துல வந்து இந்தியா வந்து வளர்ந்த நாடாகி விடும்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து ஜமுக்காலத்துல வடிகட்டின பொய்னா அது இதுதான். இப்படிப்பட்ட பொய்களை வந்து ஒரு நிதியமைச்சர் சொல்லக்கூடாது. இப்ப 80 கோடி பேருக்கு மேல வந்து வறுமை கோட்டு கீழே இருக்காங்க, அவங்க சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்கன்னு இவங்க உணவு தானியம் கொடுக்கறதா இவங்களே பெருமையா சொல்றாங்க. 80 கோடி பேருக்கு மேல வறுமை கோட்டு கீழே இருக்காங்கன்னா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்க, அரசு கொடுக்குற சப்சிடியில தான் சாப்பிட முடியும் அப்படிங்கிற நிலைமையில இருக்காங்கன்னா 2 வருஷத்துல எப்படி இந்த நாட்டை வந்து வளர்ந்த நாடாக்க போகிறீங்க? அப்ப வளர்ந்த நாடாக்குறேன்னா அப்ப நீங்க என்ன, சில பேர் மட்டும் வளர்ந்தா போதும் வளர்ந்த நாடு ஆயிரும்னு சொல்லி டிக்ளேர் பண்ணிடலான்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வாழ்வதை பற்றி கவலை இல்லாமல் தாங்கள் ஆள்வதை பற்றி மட்டுமே கவலைப்பட்டுக் கொண்டிருப்பவர்களாக ஒரு புது அரசியல் கூட்டம் உருவாகி கொண்டிருக்கிறதா?
இல்லை, இப்போ இந்த நிகழ்வு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும்? ஏன்னா பொதுவாக தமிழ்நாடு இது மாதிரியான குரல்களை வந்து தொடர்ச்சியாக வைக்குது. இது பெரியார் அண்ணா காலத்திலிருந்தே வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது வரிங்கிற விஷயத்தில் இப்போ செஸ் எல்லாம் அண்ணா காலத்தில் இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. அப்போ அண்ணா காலத்தில் செஸ் வரியெல்லாம் போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வரி பகிர்மானங்கிறது பொதுவாகவே டெல்லி வந்து தமிழர்களை வஞ்சிக்குது, தென்னிந்தியா வஞ்சிக்குதுங்கிறது அண்ணாவுடைய முழக்கம். அதுதான் அவர் தொடர்ந்து சொல்கிறார். வரிங்கிற கான்செப்டே நம்மள்ட்ட இருந்து பிடுங்குற மாதிரி தான் இருக்க ஒழிய நமக்கு எதுவுமே கிடையாதுன்னாங்க. அது இந்த காலகட்டம் வரையும் பிடிஆர் வரையும் அதே முழக்கத்தை எழுப்புகிற நேற்று திருச்சி சிவா உட்பட நேற்று நாடாளுமன்றத்தில் இதே தான் எழுப்பியிருக்கிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் பிற மாநிலங்களும் சேர்ந்து கொண்டு சவுத் இந்தியா முழுக்க நாங்கள் ஒரு நாங்கள் இப்போ வஞ்சிக்கப்படுறோம், நீங்கள் வந்து எங்ககிட்ட 13 ரூபா வாங்கிட்டு 1 ரூபா கூட தரமாட்டேங்கிறீங்கிற அதே குரலை சித்தராமையாவும் எழுப்பியிருக்காருங்கிறப்ப இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா?
சவுத்துல ஏற்படுத்தும். ஆனா அனைத்து இந்திய அளவிலான பாலிடிக்ஸ்ல எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்னு எனக்கு தெரியல. இது ரொம்ப கவலைக்குரிய விஷயம். மெஜாரிட்டி அப்படிங்கிறது மட்டும்தான் ஜனநாயகத்தை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அங்க ஜனநாயகம் வந்து உயிர்ப்போடு இருக்காது. ஜனநாயகத்துக்கு வந்து எத்தனையோ டெஃபினிஷன் இருக்கு. People, government of the people, by the people, for the people அப்படின்லாம் சொல்றாங்க. இவரு லிங்கன் சொன்னது அந்த அந்த டெஃபினிஷன் வந்து. இது தவிர இன்னொரு டெஃபினிஷன் உண்டு ஜனநாயகத்துக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு டெஃபினிஷன் உண்டு.
ஆமா
அது என்னன்னா, democracy is not about the rule of majority, it's about the protection of minority. பெரும்பான்மையினர்களால் ஆளப்படுவதற்கு பெயர் ஜனநாயகம் இல்லை, சிறுபான்மையினர் காக்கப்படுவதன் பெயர் தான் ஜனநாயகம். மெஜாரிட்டி, அதாவது அரசு அமைப்பதற்கு மெஜாரிட்டி வாக்குகள் தேவைப்படுகிறது, அவ்வளவுதான். ஆனா அரசு அமைச்சு வந்ததுக்கு அப்புறம் பிரதமர் எல்லாருக்கும் தான் பிரதமர், இவருக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் இல்லை. ஆனா அப்படி நடக்க மாட்டேங்கிறாங்களே. இப்ப இதுல வந்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு சொல்லி அண்ணா வந்து 1950களில் சொன்னார்னா, தங்களுடைய சொந்த உழைப்பினால் ஸ்பெஷல் ஃபண்ட்ஸ் எதுவுமே சவுத்துக்கு கொடுக்கல அந்நேரம் காங்கிரஸ் அரசு. எல்லாருக்கும் கொடுத்த மாதிரி கொடுத்தாங்க. ஆனா தங்களுடைய சொந்த உழைப்பினால இந்த மாநிலங்கள் வந்து வியக்கத்தக்க அளவில் முன்னேறின. தமிழகம், கர்நாடகா, அரசியல் விழிப்புணர்வுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேரளா, வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்தவர்களால கேரளாவுடைய பெரும்பான்மையான வருமானம் அங்கிருந்து வருது. அது ஒரு திறமை. இது மாதிரிலாம் வளர்ந்தாங்க. இப்ப அடுத்து வந்து இவங்க என்ன பண்றாங்க, இப்ப பல பேர் வந்து யூபிக்கு அதிகமா பணம் கொடுக்கறத பத்தி நம்முடைய நிதியமைச்சர் தென்னரசு வந்து எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நான் யூபிக்கு அதிகமா பணம் கொடுக்கறத பத்தி நான் குறை சொல்லலை. அவங்க இன்னும் வளராத மாநிலம், அந்த மாநிலத்துல வருமானம் கம்மியா தான் வருது, டாக்ஸ் வருமானம் கம்மியா தான் வருதுன்னா அந்த மொத்த மாநிலத்தோட ஜனத்தையும் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நீங்க வந்து அதிகமா பணம் கொடுக்கறது நான் குறை சொல்லல. ஆனா என்னுடைய குறையெல்லாம் என்னன்னா, குடும்பத்துல ஒரு பிள்ளை சவல பிள்ளையா இருந்ததுன்னா அதுக்கு போஷாக்கா சாப்பாடு ஊட்டணுங்கிறது எவ்வளவு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் ஏற்கனவே ஆரோக்கியமா இருக்க பிள்ளைய ஆரோக்கியமா வச்சிருக்கணும். நீங்க ஏற்கனவே ஆரோக்கியமா இருக்கிற பிள்ளைக்கு குறைச்சு கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆமா.
இப்ப அதுல இங்க நடக்குது. இது எவ்வளவு பெரிய தவறு. அப்படி நடத்திட்டு அதுக்கப்புறம் அது மாதிரி நாங்க நடத்தவே இல்லைன்னு சொல்லி போய் சொன்னா அது இன்னும் பெரிய தவறு இல்ல. இப்ப இந்த அதாவதுங்க இந்த அடுத்து என்ன சொல்லுவாங்க நிதி வந்து, நான் என் கையில எதுவுமே கிடையாது, பினான்ஸ் கமிஷன் என்ன சொல்லுதோ அதுதான். இப்ப பினான்ஸ் கமிஷனுக்கு வந்து கிரைட்டீரியா பிக்ஸ் பண்றது யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இப்ப கிரைட்டீரியா பிக்ஸ் பண்ணும்போது ஜனத்தொகையின் அடிப்படையில ஸ்டேட் பூல் இருக்கு, அதுல ஏறக்குறைய 40 விழுக்காடுக்கு மேல நினைக்கிறேன் ஜனத்தொகையின் அடிப்படையில் மாநிலங்களுக்கு கொடுக்கப்படுது. 42 விழுக்காடு அதுக்கு மேல நிறைய கிரைட்டீரியா இருக்கு. இப்ப எனக்கு இம்மீடியட்டா இதுல இல்லை. ஆனால் நல்ல ஃபங்க்ஷன் பண்ணாங்கல்ல, திறமையாக செயலாட்டினாங்கல்ல, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ப்ரொபோர்ஷன் வந்து சரியான ப்ரொபோர்ஷன் கொடுக்கணும்ல. இதுக்கு வந்து ஜனத்தொகைக்கு 42% கொடுத்துட்டு திறமையா ஃபங்க்ஷன் பண்ணவங்களுக்கு 10% கூட கொடுக்கலன்னா அப்ப நீங்க திறமையை பனிஷ் பண்றீங்கன்னு அர்த்தம். தமிழ்நாட்டுக்கு ஒரு காலத்துல 42 பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி இருந்தது, லோக்சபா கான்ஸ்டிடுவன்சி.
குடும்ப கட்டுப்பாடை வந்து சரியாக நாம் திறம்பட செயல்படுத்தினோங்கிறதுனால 42 வந்து 39 ஆயிருச்சு. அந்த 39 ஆன உடனே தமிழ்நாடு அரசு வந்து தங்களுடைய அச்சத்தை வெளிப்படுத்தினார்கள், தங்களுடைய கவலையை தெரிவித்தார்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சரி இந்த 39 நாங்க மாற்ற மாட்டோம். ஏன்னா ஜனத்தொகை அடிப்படையில் சொல்லி வச்சிருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு 30 தான் இருக்கும். ஏன்னா யூபியோட ஜனத்தொகை பெருகிக்கிட்டே போகுது, பீகார் ஜனத்தொகை பெருகிக்கிட்டே போகுது. ஆனா தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா ஜனத்தொகை கர்நாடகா குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்ப நமக்கு இன்னும் குறைஞ்சிருக்கும். அதனால என்ன பண்ணாங்க, 1971ல எந்த இது ஜனத்தொகை அடிப்படையில அடுத்த 50 வருஷத்துக்கு இருக்கும். இப்ப அது முடிய போகுது. 2021 ஜனத்தொகை சென்சஸ் ஃபிகர் படி வந்ததுன்னா, அந்த சென்சஸ் ஃபிகர் படி வந்ததுன்னா வந்தது எப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப தமிழ்நாட்டுல வந்து 15 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. யூபியில வந்து 17 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்கு. இப்ப நம்முடைய அரசியல் தலைவர்களுடைய விழிப்புணர்வு இதுல இன்னும் அதிகமா இல்லைன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. ஏன்னா எல்லாரும் சொல்றது என்னன்னா, எங்களுடைய நாடாளுமன்ற தொகுதிகளை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் திரு ஸ்டாலின் உட்பட எல்லாரும் அதைத்தான் பேசிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க வந்து அடுத்து வந்து இனிமே ஒவ்வொரு தொகுதிக்கும் 15 லட்சம் வாக்காளர்கள் இருக்கணும்னு சொல்லி வச்சுட்டாங்கன்னா நம்ம 40 அப்படி இருக்கும். ஏன்னா இன்னைக்கு 15 லட்சம் ஏற்கனவே இருக்கும். பாண்டிச்சேரி சேர்த்து 40 நிற்கும். யூபியில இன்னைக்கு 80 இருக்கு. 17 லட்சம் ஒரு இதுக்கு இருக்கு. அப்ப 2 லட்சம் வாக்காளர்கள் ஒவ்வொரு தொகுதிக்கு எக்ஸஸா இருக்காங்கல்ல. 80 தொகுதி இன்ட்டு 2 160 லட்சம். 15ஆல வகுத்து பாருங்க, 11 தொகுதி அடிஷனலா கிடைக்கும் அவங்களுக்கு. 15 லட்சம் லிமிட் வச்சா. அப்ப நமக்கு 40 40ஆவே இருக்கும், அவங்க 80 வந்து 91. இந்த ஆபத்து இருக்குல்ல. அப்ப நம்ம கேட்க வேண்டியது என்னன்னா, நீங்க எங்க தொகுதியை தக்க வச்சுங்கன்னு கேட்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அப்படியே இருக்கணும். இந்த விகிதாச்சாரம் காப்பாற்றப்பட வேண்டும். அவங்களுக்கு 80னா எங்களுக்கு 40னா, அவங்களுக்கு 100னா எங்களுக்கு 50 வேணும். அவங்களுக்கு 15 லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு கான்ஸ்டிடியூன்சி வச்சு போங்க, எங்களுக்கு 12 லட்சம் வாக்காளர்களுக்கு வைங்க. ஏன்னா நாங்க நல்லா ஃபங்க்ஷன் பண்ணோம், திறமையா செயலாற்றணும், திறமைக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்காதீங்க. The proportionate representation as it existed in 1971, அதுதான் நம்முடைய முழக்கமா இருக்கணும். இது இன்னும் இவங்க பிடிச்சிக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல. அதுக்கு இந்த டீலிமிட்டேஷன் ஆக்டை பத்தி பல பேருக்கு தெரியாது. இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் வந்து உட்காந்து ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா, இந்த மாதிரி இவங்களுக்கு யூபிக்கு வந்து நாங்கள் 110 கொடுப்போம், தமிழ்நாடு இதுக்கும் பாண்டிச்சேரி சேர்ந்து 40 இருக்கும், 40 அல்லது 42 கொடுப்போம் அப்படின்னு வச்சாங்கன்னா, இப்போ உள்ள விகிதாச்சாரம் பாதிக்கப்பட்டுருச்சுன்னா சட்டம் என்ன சொல்லுதுன்னா, அவங்க முடிவெடுத்ததுக்கு அப்புறம் அந்த முடிவை வந்து அறிக்கையாக நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் தாக்கல் செய்வார்கள். அதை பற்றி விவாதங்கள் நடத்த பெறலாம். ஆனால் அந்த விவாதங்கள் இந்த அறிக்கையின் முடிவுகளை எந்த விதத்திலும் கட்டுப்படுத்தாது. அவங்க சொன்ன அறிக்கை தான் ஃபைனல். இந்த அறிக்கையின் மேல் எந்த நீதிமன்றத்திற்கும் செல்ல முடியாது.
அப்ப அறிக்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, டீலிமிட்டேஷன் கமிஷன் வேலை பார்க்கறதுக்கு முன்னாடியே விழிப்போட கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போறதுக்கு காரணம் இருக்கா? இப்ப எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, அது எப்படிங்க ஜனநாயகங்கிறது வந்து மெஜாரிட்டி தான் சொல்லுவாங்கல்ல. நான் கேட்கிறேன், நமக்கு 15 லட்சம் வாக்காளர்களுக்கு வந்து ஒரு கான்ஸ்டிடுவன்சி இருக்கு. சிக்கிம்ல எத்தனை வாக்காளர் இருக்காங்க? அவங்களுக்குன்னு ஒரு கான்ஸ்டிடுவன்சி இருக்குல்ல. லட்சத்தீவுல எத்தனை பேர் இருக்காங்க? அவங்களுக்குன்னு ஒரு கான்ஸ்டிடுவன்சி இருக்குல்ல. ஏன் பன்முகத்தன்மை, இந்த நாட்டின் பன்முகத்தன்மை காப்பாற்றப்பட வேண்டும். தூரத்தில் இருக்கும்னு சொல்லிட்டு லட்சத்தீவில் உள்ளவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் இருக்கக்கூடாது. சிக்கிம் வந்து சின்ன மாநிலம்னு அவங்களுக்கு ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்றோம்ல. அந்த கணக்கு தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் பொருந்துமா? சட்டப்படி பொருந்தும். ஏன்னா we are a minority, linguistically we are minority states. Tamilagam, Keralam, Andhram, Karnataka, Orissa, மேற்கு வங்கம், இவங்க எல்லாமே வந்து linguistically we are minority states.
ஆமா, இந்தியால.
அப்ப அந்த அளவுல நம்ம இதை கேட்க முடியும், கேட்கணும். இப்ப இவங்க போற போக்குல என்ன ஆகுதுன்னா, இந்த பாராளுமன்றத்தை எதுக்கு 1000 பேர் கொண்டு இதை கொண்டு வந்தாங்க? இந்த நாடாளுமன்ற கட்டடத்தை கொண்டு வந்ததே இந்த ஐடியால தான். இந்த 540 இருக்கிறது வந்து கூட்டி விட்டுருவோம், 800 900 கூட்டி விட்டோம்னா அதுல வந்து பெரும்பான்மை வந்து வட இந்திய மாநிலங்கள்ல இருந்ததுன்னா, நம்ம தொடர்ந்து இவங்க தென்னிந்தியாவில் நம்ம 0 வாங்கினா கூட நம்ம தொடர்ந்து வந்து ஆட்சியில் இருந்துகிட்டே இருப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையில. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, இன்னைக்கு உலகத்துடைய ஜனத்தொகை வந்து 9 பில்லியன் சொல்றேன், சரி 900 கோடி, 9, ஆமா 900 கோடியா இருக்கு. ஒரு ஃபெர்டிலிட்டி ரேட்னு ஒன்று சொல்லுவாங்க, 2.2%. அதாவது கர்ப்பம் தரிக்கும் வாய்ப்புள்ள பெண்கள் 1000 பேருக்கு, 1000 பேர்ல 22 பேருக்கு மட்டும், 22 குழந்தைகள் மட்டும் அவர்களுடைய வாழ்நாளில் அவங்க வந்து பெற்றுக்கிட்டாங்கன்னா அங்க வந்து இது வந்து இதாயிரும். ஆண்டுக்கு 22 பெற்றுக்கிட்டாங்கன்னா பாப்புலேஷன் வந்து ஸ்டேபிள் ஆயிரும், மேலேயும் போகாது கீழேயும் போகாது. இப்ப நமக்கு வந்து அந்த 2.2ங்கிற ரேட்ல இருந்து 1.8 என்னமோ கீழே வந்துருச்சு தமிழ்நாட்டுல. சசி தரூர் அன்னைக்கு சொன்னாரு, யூபியில வந்து அது 3 இருக்குன்னு சொன்னார்.
ம்.
அப்ப அங்க தெரிஞ்சு பெருகிட்டே போகுதுங்கிறது உண்மை. ஆனால் யூபி பீகார்லயும் முதல்ல இருந்ததை விட குறைஞ்சிக்கிட்டே வருது. முக்கியமான கணக்கு என்னன்னா, இன்னொரு 50 வருஷத்துல உலகத்துடைய ஜனத்தொகை வந்து 9 பில்லியன்கிறது மாதிரி, 900 பில்லியன்கிறது மாதிரி 600 பில்லியன் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி ஆயிருச்சுன்னா 9 பில்லியன் எனக்கு சரியா தெரியல, அதாவது 9ங்கிறதுல இருந்து 6ங்கிற லெவலுக்கு வந்துடும். அப்படி ஆயிருச்சுன்னா population of the world will be coming down, உலகம் பூரா இந்தியா உட்பட. அப்ப இப்ப ஏன் 1000 சீட்டு போட்டோம், 1000 சீட்டுக்கு வசதியா கொண்டு வந்தோம், வட இந்திய மாநிலங்கள் மூலமாவே நம்ம தொடர்ந்து ஆட்சியில இருக்கலாம் அப்படின்னு தான். இது ரொம்ப ஆபத்தான போக்கு. South India will be rendered irrelevant in Indian political map.
இப்ப இது எல்லாம் வந்து அவங்க செய்யறாங்க, திட்டம் போட்டு தான் செய்யறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால நிச்சயமா இதை எதிர்த்து போராட வேண்டிய கடமை, உரிமை தென்னக மாநிலங்களுக்கு இருக்கு. இந்த நிதி ஒதுக்கீடுங்கிறது ஒரு அம்சம்தான். எல்லாத்துக்கும் வந்து பாப்புலேஷனே சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அந்த நேரத்தில் நம்ம சொல்லணும், அப்ப பாப்புலேஷனை குறைச்சது எங்க தப்பா? இதுக்காக எங்களுக்கு தண்டனையா? இந்த தண்டனை எல்லா இதுலயுமே வருது, நிதி ஒதுக்கீட்டுல வருது, ஸ்கீம்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஃபண்ட்ஸ் கொடுக்கறதுல வருது, ரயில்வே லைன் போடுறதுன்னா அவங்க பாப்புலேஷன் ஜாஸ்தி, அதனால அவங்களுக்கு வந்து 1000 கிலோமீட்டர் போட்டா உனக்கு 200 கிலோமீட்டர் தான் போடுவேன்னு சொல்ல போறீங்களா? எல்லா விதத்திலும் இது பாதிக்கும். அதனால இதை பற்றி கர்நாடகம் எடுத்த முயற்சி வந்து சரியான முயற்சி. ஏற்கனவே தமிழக முதல்வர் வந்து கேரள முதல்வர் கூட வந்து தன்னுடைய முழு ஒத்துழைப்பை நல்குவதாக சொல்லியிருக்காரு. இவங்க எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒரு கூட்டணி அமைந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடும். கட்சி வேறுபாடு இல்லாமல் மாநில நலன் கருதி தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் இவங்களும் சேர்ந்து இதுல வரணும், புதுச்சேரியும் வரணும்.
இப்போ நீங்கள் எச்சரித்த அந்த தொகுதி சீராய்வு அப்படிங்கிற அந்த ஸ்கீமுக்கு தேசிய கட்சியான காங்கிரஸ் மாநில கட்சிகள் மாதிரியான ஒரு அச்சத்தை வெளிப்படுத்துகிறாங்களா? ஹிந்தி பெல்ட்டில் இருக்க காங்கிரஸ் தலைவர்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா?
இல்ல, அவங்க வெளிப்படுத்த முடியல. அதாவது அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடம் இருக்கு, அதை நல்லா பிஜேபி பயன்படுத்துறாங்க. அவங்க அப்படி வச்சத்தை வெளிப்படுத்தினா பிஜேபி உடனடியா வட இந்தியாக்காரங்கிட்ட போய் பாத்தியா உனக்கு வசதி பண்ணி கொடுக்குறேன், இவன் இடைஞ்சல் பண்றான் காங்கிரஸ்காரன்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம்,
அதனால மாநில கட்சிகள் தான் இதை தீவிரமா கையில் எடுக்கணும்.
அவங்க அங்கே அவங்களுக்கு அந்த அச்சம் இருக்குது. காங்கிரஸ் பார்த்தீங்களா இந்திக்காரனுக்கு எதிராக இருக்குன்றுவாங்க. அதாவது நியாயம் எதுன்னு பேச மாட்டாங்க. அவன் பாதிக்கப்படுறாங்கலாம் தெரியாது. உனக்கு நான் நல்லது செய்கிறேன், அவன் கெடுத்து விட்றான். உனக்கு ஆதாயம் செஞ்சு தரேன், அவன் கெடுத்து விட்றான்ருவாங்க.
துறை அமைச்சர் தான் ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது குறுக்கிட்டு பதில் சொல்லலாம்ங்கிறது மரபு. அது இல்லாம எதுக்கு முருகன் வந்து பதில் சொல்றாருன்னு சொல்லிட்டு நீ உட்காரு உனக்கு விவரம் தெரியாதுன்னு சொல்லி இவர் கோபமா பேசிட்டாரு. அவர் கோபமா பேசினாலும் அவர் சொன்னது வந்து நீ உட்காரு உனக்கு விவரம் தெரியாதுன்னு சொன்ன வரைக்கும் கரெக்ட் தான். அவர் கோபத்துல வந்து நீ மந்திரியா இருக்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லியிருக்க வேண்டியதில்லை, அது ஒரு ஆத்திரத்துல சொல்லிட்டாரு. ஆனா அதை எப்படி தசை திருப்புறாங்க, இவர் பட்டியலத்தை சேர்ந்தவருங்கிறதுனால இப்படி வந்து சொல்லிட்டாரு அப்படி தசை திருப்புறாங்க பாருங்க. இதுதான் கீழ்த்தரமான அரசியல். இப்ப நான் கேட்கிறேன், ராஜா வந்து பேசிக்கிட்டு இருந்த போது நாடாளுமன்றத்துல ஒரு பெண் அமைச்சர் வந்து பேசாம உட்காரு இல்லைன்னா ஈடி பாயும் அப்படின்னு சொன்னாங்களே, அப்ப சொல்லவா நீ ராஜா பட்டியலத்தை சேர்ந்தவருங்கிறதுக்காக பிஜேபி கவலைப்படுத்தினாங்கன்னு சொல்லவா?
இல்லை, இந்த அடையாள அரசியல் அவங்க ரொம்பவே செய்கிறாங்க. இதில் நம்ம இன்னொன்று, நிதித்துறை செயலாளர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார் இந்த வரி பகிர்வு குறித்து வரும்போது, இது ஒவ்வொரு வருஷமும் இருக்கிற பிரச்சனை தான். ஒவ்வொரு முறை பட்ஜெட் போட்டோன்னே அந்த ஒவ்வொரு மாநிலங்களுக்கு இல்லை எங்களுக்கு சரியில்லைன்னு சொல்கிறது ஒவ்வொரு விஷயங்கிற மாதிரி அவர் நார்மலைஸ் பண்ணுறாரு. அப்புறம் இந்த விஷயம் வரும்போதெல்லாம் தமிழ்நாட்டில் உள்ள பாஜகவினரே பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. நிறைய விவாதங்களில் உங்களுக்கு பதில் சொல்லும் விதமாகவே அவங்க சொல்லியிருப்பாங்க. தமிழ்நாட்டில் அதிகம் பொருளீட்டுற மாவட்டம் எது? கோயம்புத்தூர், திருப்பூர்.
இருக்கலே பின்தங்கிய மாவட்டம் ராம்நாடு, தருமபுரி. கோயம்புத்தூர் சம்பாதிச்சதை நீங்கள் தருமபுரிக்கும் ராம்நாடுக்கும் செலவழிக்கும் போது தமிழ்நாடு சம்பாதிச்சதை ஊபிக்கும் பீகாருக்கும் செலவழிச்சா ஏன் தப்பு? ஒரே தமிழ்நாடு மாதிரி ஒரே இந்தியா நினச்சிக்கிட்டு நீங்கள் இருங்க, இதெல்லாம் தவிர்க்க முடியாது.
இல்ல, அதுல தப்பு இல்ல, அதுல தப்பு இல்ல.
புரியுது?
நான் கேட்கறது இல்ல, நீங்க ராமநாதபுரத்துக்கு செலவழிங்க. கோயம்புத்தூருக்கு அதனுடைய வளர்ச்சி இதே ரேட்ல போறதுக்கு குவாண்டம் ஜம்ப் எடுக்க வேண்டாம், வளர்ச்சி குன்றாமல் இருக்கணும். இந்த ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுங்கிற அளவுக்கு கோயம்புத்தூருக்கு பணம் கொடுக்கணும். அதைத்தான் கேட்கிறோம். ராமநாதபுரத்துக்கு கொடுக்கறது நாங்க வேண்டாம். அதே மாதிரி தான் நீங்க யூபி கொடுங்க, எங்களுக்கு அதுல எந்த விதமான அப்செக்ஷனும் இல்லை. ஆனால் யூபிக்கு நீங்க சவல பிள்ளைய ஊட்டச்சத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஆரோக்கியமா இருக்க பிள்ளைக்கு இருக்கிற சாப்பாட்டை குறைக்க கூடாது, அதைத்தான் கேட்கிறோம். அதுக்கு தமிழ்நாட்டு பிஜேபி என்ன பதில் சொல்லுதுன்னு கேளுங்க.
கண்டிப்பாக அந்த நிதி பகிர்வு தென்னிந்தியா திரண்டு நிற்கிறது. இது என்ன மாதிரியான குரலாக தமிழ்நாடு ஒலித்த குரலை இன்று தென்னிந்தியாவே பேசுகிறது. பார்ப்போம். இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு மகாராஷ்டிரா, மேற்கு வங்கம்னு இதே மாதிரியான கான்செப்டில் நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா எப்படின்னு பார்ப்போம். எப்படி இருந்தாலும் தென்னிந்தியா பற்ற வச்சிருக்கு. சித்தராமையா கொதித்து எழுந்திருக்கிறார். அதற்கு முன்பே ஸ்டாலின் பேசியிருக்கிறார். இது என்ன மாதிரியான நகர்வுகளை நகர்த்தும், இதற்கு பின்னால் உள்ள அரசியல், இவர்கள் எந்த அடிப்படையில் இதெல்லாம் செயல்படுகிறார்கள், இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத ஒரு அரசியல் சமூக பின்புலத்துடன் ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.